கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி. இயக்குனர் சாய்ரமணி.
எங்கள் கேப்டனுக்கு கண்ணீர் மடல். நான் இயக்குனர் சாய்ரமணி. மதுரையில் பிறந்து திரையுலகில் நுழைந்து மக்களை கவர்ந்து ஆளுமையுடன் திகழ்ந்து நேர்மையுடனே வாழ்ந்து எதற்கும் அஞ்சாமல் எவருக்கும் அஞ்சாமல் மனதில் பட்டதை பட்டென தெறிக்கவிடும் நிஜ ஹீரோ அவர். எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட நடிகர் சங்கத்தை பெரும் கடனிலிருந்து மீட்டெடுத்த கருப்பு எம்ஜிஆர். ஆளுமைகளான கலைஞர் மற்றும் ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்திலேயே அரசியலில் புகுந்து தனக்கென தனி இடத்தை பிடித்த தன்மான சிங்கம். வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாத சொக்க தங்கம். உதவி இயக்குனராக நான் தர்மா எனும் படத்தில் அவருடன் பணிபுரிந்தேன். அதில் என்னை மிகவும் கவர்ந்த பல விஷயங்களைக் கண்டு வியந்து போனேன். இயக்குனருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் கொடுக்கும் அதே அன்பை அதே மாண்பை அனைவருக்கும் கொடுத்து பழகக்கூடிய மிகச்சிறந்த பண்பாளர். எத்தனை பெரிய உயரத்தில் அவர் இருந்தாலும் உதவி இயக்குனர் முதல் அவருடன் பணிபுரியும் அனைவருடன் அமர்ந்து சாப்பிடுவதில் மிகவும் மகிழ்வார். அனைவருக்கும் பரிமாறுவார். இது தினசரி நடக்கும் அவரது படப்பிடிப்பில். இது போன்ற யதார்த்த நடிகரை நான் பார்த்ததே இல்லை. படங்களுக்கு மட்டுமே மக்களுக்கு உதவி செய்வதாக நடிக்காமல் நிஜத்தில் உதவிகளை செய்த மிகச்சிறந்த மனிதர். வள்ளல்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். எவருக்குமே எட்டாத எட்டாவது வள்ளல் இவர் மட்டுமே. அப்பேற்பட்ட தலைச்சிறந்த தமிழ் மகன் இன்று நம்முடன் இல்லை. தமிழ் திரையுலகிற்கு என்றென்றும் அவர் மட்டும்தான் கேப்டன். அவர் மறைந்தாலும் அவரது நினைவுகள் என்றென்றும் மறக்காது. எனது ஆழ்ந்த கண்ணீர் அஞ்சலிகள் கேப்டன் விஜயகாந்த் எனும் தலைச்சிறந்த மனிதனுக்கு. மிகுந்த.